நம்ம வந்து இது வந்து தென்னந்தோப்பு. ஒரு சில பனை மரம்லாம் இருக்குது. நம்ம இந்த பனை மரத்தில், தென்னை மரத்தில் இருக்கிற மட்டை ஓலையை வச்சு இப்போ வந்து கறி சமையல் செய்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த கறி சமைச்ச பிறகு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். என்ன இதில் உடைய ஒரு நல்லதுன்னா, நீங்கள் எப்பயுமே வந்து கறி சமைக்கும்போது எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு ஜீரகம் மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கறியை போட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி வேக வைப்பீங்க. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன், நீங்கள் அதை பாருங்கள். என்ன விஷயம்னா, அதில் வந்து கறியை நல்லா அலசி போட்டுட்டு அதில் பூண்டு, வெங்காயம், தக்காளி, எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஊற்றிடுவோம். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே அதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சிருவோம். எப்படி சொல்கிறது, இதை பொறுத்த வரைக்கும் போத்தின்னு படுத்தா என்ன, படுத்துன்னு போத்திக்கினா என்னன்ற மாதிரி தான் ஒரு மெத்தட் இது பேர். எல்லாமே ஒன்று தான். இது கொஞ்சம் பழசு,
உப்புலாம் போட்டு
பழைய மெத்தடில் நம்ம சமைக்கிறோம். உப்பு கொஞ்சம் போடல, உப்பு போடலன்னு நினைக்கிறேன் நான்.
போட்டியாடா?
உப்பு போடல.
காட்டே மச்சான், நான் அது மட்டும் நான் போகிறேன். காட்டு. கேள்வி கேள்வி.
மாஸ்டர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
போடா, அதெல்லாம் போடா, நீ போடுறா.
உப்பு கொஞ்சம்.
மாஸ்டர் நான் கொஞ்சம் போட்டு மாஸ்டர்.
நீங்கள் கல் உப்பு போடுறீங்களா, சால்ட்டு உப்பு யூஸ் பண்ணுவீங்களா எப்பயுமே?
மாஸ்டர் நான் கொஞ்சம். மாஸ்டர் நான் கொஞ்சம்.
ஆமாம், எல்லோரும் கொஞ்சம் உப்பு போடுங்க.
மாஸ்டர் என்ன மாஸ்டர் பண்ணுறான்?
எல்லோரும் சுற்றி உப்பு போட்டா போல தலை.
மாஸ்டர் கொஞ்சம் நான் கவர்
கவர் this.
ஏய், அதுக்குள்ள போட ரெடியா?
போடு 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 போடு.
போடு போடு போடு.
பிரச்சனை இல்லை.